இப்போ நான் வந்து இப்போ எனக்கு முன்முடி கதைச்ச கில்பர்ட் அவர்கள் பக்கத்து பாடு தான் என்னுடைய பாடு. அப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அவர் சொன்ன மாதிரி அவர் சொன்னதெல்லாம் உண்மை. ஏன்னு சொன்னால், நானும் இப்படித்தான் எனது பாட்டுக்கு சரியான ஆதாரத்தோடு நான் போனேன். போய் எனக்கு நீங்கள் நான் இப்போ 8 வருஷமாக வளைக்கிறேன், இந்த பாட்டுக்குள்ள நான் இப்படி எல்லாரும் விட்டு வளைக்கினேன் சங்கம், நீங்கள் எனக்கு ஒத்துழைப்பு தரணுமென்று நான் கேட்டேன். கேட்கவே சொல்லிச்சிட்டேன், சரி உங்களுக்கு பாடு இல்லை, நீங்கள் அதுக்குள்ள உங்களுக்கு பாட்டு அனுமதி ஒன்றும் தெரியலாது, நீங்கள் வளைக்கலான்னு சொல்லிச்சினேன். அப்போ நான் கூட நேன் மற்ற வளைக்க எனக்கு மட்டுமே நீங்கள் வளைக்க ஒத்துழைப்பு தெரியலையேன்னு சொல்லி நான் கேட்டேன்.
அதான் கடிதம் கிடக்கு. என்ன கடிதம்?
கேட்டபோது அவே சொல்லிச்சிட்டோம், அது உங்களுக்கு பாடு இல்லை உண்டு. அப்போ நான் கேட்டேன், நான் அந்த 8 வருஷம் நான் வளைச்சேனா தானே, அப்பேக்க நீங்கள் உங்களுக்கு ஓகேயா தானே இருந்தது, ஏன் மட்டும் இப்போ நீங்கள் இந்த பாடு இல்லையென்று சொல்லி நீங்கள் எனக்கு சொல்கிறீங்களான்னு சொல்லி கேட்க, இல்லை அதை ஏடி தானே அதை எடுக்கணும்னு சொல்லி நான் பின்ன ஏடிட்டேன். முழு ஆவணமும் கொண்டு நான் போய் இப்போ கொடுத்து 3 வருஷம் எனக்கு எந்த ஒரு இதுவுமே கிடைக்க இல்லை. இப்போ என்னன்னு சொன்னால், அந்த பாட்டை தாங்கள் எடுத்து தங்களை இதுக்குள்ளே ஒரு இது பதிஞ்சு தாங்கள் அதை கையை தாங்கள் அதை உபயோகப்படுத்துறதுக்கு தான் ஒரு திட்டத்தை போட்டுக்கொண்டு இப்போ இதை செய்யணும். அப்போ அதுக்காண்டி போன வருஷம் நான் அடாவடித்தனமாக நான் இந்த தொழிலை நான் செய்தேன்.
காசு
செய்ய வந்து என்ன வந்து தலைவர் வந்து காசு வந்து 1 லட்சம் ரூபாய் காசு வந்து கேட்டவர். நான் சொன்னேன், நான் லஞ்சம் கொடுத்து நான் தொழில் செய்கிற ஆள் இல்லை, என்னோட நான் லஞ்சம் வந்து தர மாட்டேன், எனக்கு சரியான கஷ்டம், நான் இந்த தொழிலை செய்ய போகிறேன்னா அது முறு சேர்ந்து நான் இல்லையாண்டு இல்லை. அதே மாதிரி தான் இந்த வருஷமும் நான் வளைச்சேனோ வளைக்க இல்லையோ, மற்றவன் இந்த தொழிலால் பாதிக்கப்படக்கூடாது, ஒரு நிப்பாட்டில் எல்லா இடமும் நிப்பாட்டணும், வடமராட்சி கிழக்கு பிள்ளை நிப்பாட்டணும் அப்படின்னு சொன்னால் செய்தால் எல்லா இடமும் செய்யணுமென்ற நீதிக்காண்டித்தான் நான் இந்த மீடியா முன்னாடி நின்று நான் கதைக்கிறேன். மற்ற வேறு எனக்கு ஒரு எந்த ஒரு இதுக்குமே இல்லை. மற்றது சங்கத்துக்குள்ள வந்து ஊழல் கணக்கை இருக்கிறது. லஞ்சம் கேட்கினம், வந்து தங்களுக்கு மீன் தர சொல்லி கேட்கினம். இப்போ இந்த சண்முக வாடிக்காரர் எழுப்புறதுக்கு திட்டவட்டம் போட்டாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்குள்ள போய் சங்க தலைவர் வந்து காசு வந்து போய் கேட்டிருக்கிறேன். அது கொடுத்தது கொடுக்காத தெரியாது.
பேரையும் சொல்லு, பேரையும்
அப்பன் சங்க தலைவர் வந்து அப்பன் அது கொடுத்தது கொடுக்காத எங்களுக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் இடையால கதை வருது என்னோட சொன்னால் 5 லட்சம் ரூபாய் காசு வாங்கியிருக்கிறாருண்டு வேண்டினபடியால் அவர் அந்த வாடியில் போய் முரண்படையலாமல் இருக்குது, முன் கொடுக்க இல்லாமல் இருக்குது. இதால் சங்க செயலாளர் பொருளாளர் இவ்வளோ பேரும் போக இல்லை. இந்த மீடியாவிலே அவர்கள் வரவில்லை. நீங்கள் வேணுமெண்டா மீடியாவில் காணலாம், நீங்கள் அவரை அவர்கள் வரவில்லை. ஏன்னு சொன்னால் சங்கத்தலைவர் ஊழல் விட்டிருக்கிறார் பொருளாளருக்கு தெரியாமல். இந்த தொழில் நாங்கள் செய்கிறதால எந்த ஒரு சிறு தொழிலுமே பாதிக்கப்படவில்லை. ஏனென்றால் 7 கிலோமீட்டருக்கு இங்கெல்லாம் இந்த வீஞ்சு தொழில் நடக்கின்றது. எந்த ஒரு சிறு தொழிலும் அதுக்குள்ளே இல்லை. அப்படி என்று சொன்னால் நடைபெறுவதா இருந்தால் இந்த மீடியாக்காரர் அவ இதை எடுத்து உங்களுக்கு காட்டுவினோம், நீங்கள் அதை பார்க்கலாம்.
மற்ற என்னென்னு சொன்னால், இதில் வந்து எத்தனையோ குடும்பம் இந்த வீஞ்சு தொழிலால் எத்தனையோ குடும்பம் வந்து சாப்பிடுது. மற்றது இப்போ போதை கடுமையானவர்கள் எல்லாம் வந்து இதில் வந்து தொழில் செய்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தால் இவ்வளோ இவ்வளோ நன்மைகள் இதில் இருக்கிறது. மீனை வேண்டி கொண்டே விற்று சாப்பிடுகிறோம். எவ்வளோ இது இருக்கிறது. அப்போ இதில் வந்து சிறு தொழில் பாதிக்கப்படவில்லை. ஏனென்றால் அதைத்தான் நான் சொல்லுவேன்னு சொன்னால், நாங்கள் 10 கம்பம் போட்டு வளைத்தாலும் அதே மீன் தான் வரப்போகிறது. மீஞ்சி தொழிலில் போட்டு இழுத்தாலும் அதே மீன் தான் வரப்போகுது. கனவா தொழில் ஒன்றால தான் சிறு தொழில் பாதிக்கப்படும் பொழுது நான் இந்த வீஞ்சி தொழிலால் எந்த ஒரு தொழிலும் பாதிக்கப்பட போகிறது இல்லை என்றதான் என்னுடைய கருத்தும் என்னுடைய இது.